ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, சில நிமிடங்கள் உன்னிடம் நான் பேச வேண்டும். எத்தனை வேளை இருந்தாலும் அதை விட்டு என்னுடைய வாக்கை உன் செவிகளில் நீ இப்போது கேட்க வேண்டும். ஏமாளியாக நீ வாழ்ந்தது போதும் என் அன்பு பிள்ளையே. ஏமாந்து பலரையும் நம்பி உன் வாழ்க்கையில் ஏமாளித்தனமாக வாழ்ந்து வாழ்ந்து ஏமாறுவதற்கு இனி எதுவும் இல்லை என்ற கட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். இதற்கு மேலும் ஏமாளியாக வாழாதே என்று கூறத்தான் உன்னிடத்தில் வந்தேன் என் தங்கமே. உறவுகள், என்னுடைய உறவுகள், என்னுடைய ரத்தம், என்னுடைய சொந்தம், என்னுடைய நட்பு என்று நீ வாழ்ந்ததெல்லாம் போதும். நம்பி நம்பி ஏமாந்ததெல்லாம் போதும். உன் வாழ்க்கையில் நீ பட்ட பாடுகள் போதும். உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் போதும். அனுபவித்துக் கொண்டிருக்கும் ரணமான வேதனை போதும். தாங்க முடியாத பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறாய். இறக்கி வைக்க யாரும் இல்லாமல் தவித்து வருகிறாய். உன் வாழ்க்கையை எந்த தெய்வம் சரி செய்யும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறாய். உன் ஓட்டம் நிற்பதாக இல்லை, தொடர்ந்து கொண்டுதானே இருக்கிறது. தெய்வத்திடம் சென்று முறையிட்டால் போதுமா? உன்னிடம் இருக்கும் தவறை நீ சரி செய்ய வேண்டாமா? ஏமாளியாக இருந்து இருந்து ஏமாற்றுபவர்களை நம்பி நம்பி உன் வாழ்க்கையில் இழந்து கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் தெய்வத்திடம் போராடினால் தெய்வம் என்ன செய்யும் என்பதை யோசித்து பார்த்தாயா? நான் சொல்வதை இப்போது நீ யோசித்துப் பார். நடந்து கொண்டிருப்பது உனக்கு நன்றாக புரியும். ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது? எதனால் நான் மட்டும் நிம்மதி இழந்து தவித்து வருகிறேன்? எதனால் என்னை இப்படி படுகொலியில் தள்ளும் வேதனைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது? வீட்டிற்குள் என் உறவுகளை விட்டு தனியாக தனி மரமாக நான் நிற்கிறேன். சந்தோஷங்கள் இல்லை, பாசம் இல்லை, பற்றில்லை, பரிவில்லை. ஒரு நேரம் ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியாக பேசலாம் என்றால் அங்கே வம்புதான் வருகிறது. முகத்தை பார்த்தாலே பிடிக்காத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். நிம்மதி இழந்து தவிக்கிறேன் நான். இப்படி எத்தனை எத்தனையோ கூறலாம். நீ சொல்லிக்கொண்டே போவாய் உன்னிடத்தில் இருக்கும் குறைகளையும் வலிகளையும் வேதனைகளையும். இதற்கெல்லாம் காரணம் என்ன? சந்தோஷங்களை இழந்து நிம்மதியாக உறவுகளோடு அமர்ந்து நீ உணவு அருந்தி எத்தனை நாளாகிவிட்டது? உன் வீட்டிற்குள் சிரிப்பு சத்தம் கேட்டு எத்தனை நாளாகிவிட்டது?
உன் உறவோடு நீ மகிழ்ச்சியாக பேசி எத்தனை நாள் ஆகிவிட்டது? உன் குழந்தைகளோடு மகிழ்ச்சியாக பேசி எத்தனை நாளாகிவிட்டது? இதற்கெல்லாம் காரணம் உன் ஏமாளித்தனம்தான் என்று நான் கூறுவேன். நீ என்னை கடிந்து கொண்டாலும் பரவாயில்லை என் தங்கமே. உன்னிடம் இருக்கும் குறைகளை உன்னிடம்தான் நான் சொல்ல முடியும். மற்றவர்களிடத்தில் உன்னை விட்டுக் கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்பதால் தான் உன் குறைகளை உன்னிடத்தில் நான் கூறிக்கொண்டிருக்கிறேன். குறைகளை கூறினால் தானே என் பிள்ளை நீ சரியாவாய். அப்போதுதானே உன்னிடத்தில் இருக்கும் தவறுகள் சரியாகும். அப்போதுதானே மூன்றாவது ஒரு நபர் உன் குடும்பத்தில் வந்து விளையாடாமல் இருப்பார்கள். புரியவில்லையா நான் சொல்வது? தங்கமே, உன் வீட்டிற்குள் ஒவ்வொரு இடமும் உனக்கு உரிமைப்பட்டது, உனக்கு சொந்தமானது. அதை மற்றவர்களுக்கு நீ பகிரக்கூடாது. நான் சொல்வது உனக்கு புரியவில்லை என்று நினைக்கிறேன். தெளிவாகச் சொல்கிறேன், தெளிவாக கேள். உறவுகள், இரத்த பந்தங்கள், சொந்தங்கள், நட்பு என்று யார் உன் வீட்டிற்கு விருந்தாளியாக வந்தாலும் உன்னுடைய தனிப்பட்ட உனக்கு சொந்தமான உன் படுக்கை அறையில் அவர்களுக்கு இடம் கொடுத்து அவர்களை அங்கே உறங்க வைத்துவிட்டு நீ தரையில் படுத்தாயே, நினைவிருக்கிறதா? அந்த நாள்தான் உன் குடும்பத்திற்குள் உன் உறவுகளுக்குள் பிரிவு வர வேண்டும் என்று உனக்காக செய்யப்பட்ட செய்வினை அன்று செய்யப்பட்டது உன் படுக்கையறையில். அதனால் தான் நிம்மதியான உறக்கமில்லாமல் தவிக்கிறாய் என் தங்கமே. உறவுகளுக்குள் அன்பு இல்லை, முகத்தை பார்த்தால் வெறுப்பு, சிரித்து பேச நேரமில்லை, மகிழ்ச்சியாக உறவுகளோடு இருக்க முடியவில்லை. ஏன்? அங்கு தொடங்கிய செய்வினை ஆட்டுவிக்கிறது என் பிள்ளையே. இந்த செய்தியை நீ கேட்ட பிறகாவது அது எந்த உறவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தனிப்பட்ட படுக்கையை உருவாக்குவாயே ஒழிய உன் படுக்கையை பகிராதே. நான் உன்னிடத்தில் பேசுவது விளையாட்டாக இருக்கலாம் உனக்கு, ஆனால் அதில் விபரீதம் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள். உன் வீட்டிற்குள் இருக்கும் செய்வினையை முற்றிலுமாக ஒழிக்க நான் தயாராக இருக்கிறேன். 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பிராணியையும் ஆண் பெண் உருவத்தையும் சத்யநாராயணா படத்தையும் உடனடியாக வாங்கி உன் வீட்டிற்குள் பூஜைகள் செய்து இந்த பரிகாரத்தை ஆண் பெண் உருவத்தை வைத்து செய்து உன் வாழ்க்கையில் இருக்கும் முழுமையான செய்வினையை அழிக்க காத்திருக்கிறேன். என்னை நிராகரித்து விடாதே, காத்திருக்கிறேன் உனக்காக. ஓம் சக்தி. நன்றி.